ஐயா ஸ்டாலின் முதலமைச்சர் தானே, பெரிய தலைவர் தானே. அவர் தொகுதியில அவர் நிக்கிற இடத்துல வாக்குக்கு காசு கொடுக்காம வெல்லுவாரா? கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்கே காசு இவங்க தானே கொடுத்து கொடுக்க சொல்றாங்க. என்ன நீங்க பெரிய ஆட்சி, ஒரு நேர்மை, பெரிய கூட்டணி, வலிமைன்னு உங்க விரும்பி கொடுக்குறாங்களா? தனிப்பட்ட முறையில் நான் எங்கள் ஐயா மேலே வந்து அளவு கடந்த மதிப்பும் பேரன்பும் வச்சிருக்கேன். அதே மாதிரி சின்னையா மேலேயும் ரொம்ப பேரன்பு வச்சிருக்கேன். அங்கே தான் நான் இருந்தேன். இப்போ அதில் போய் இப்போ இது ஒன்றும் இல்லை. அது எங்கள் ஐயாவுக்குள்ள சின்ன சின்ன மன வருத்தம். இந்த செய்தினால, இந்த இது இருக்குல்ல, இதனால நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னா சொல்லுங்க, நான் பேசுறேன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிள்ளைகள் போய் உதவி செஞ்சு பேர் வாங்குறதுக்கு உதவி செஞ்சாங்க. அதையே நீங்க உங்க கட்சி உறுப்பினர்களோ அல்லது தொண்டர்களோ போய் அந்த உதவியை செஞ்சு நீங்க பேர் வாங்கியிருக்கலாமே. உங்களை யார் வேணாம்னா? இல்ல தம்பி விஜய் வந்து அதை தீர விசாரிக்காம ஒரு அறிக்கையை கொடுத்து கண்டிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இப்ப பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு இவங்க ஆட்சியில வந்தவொடனே எங்க ஆட்சியில தான் வருதுன்னு அப்படித்தான் எடுத்துக்கிறது இவங்க. நீங்க கேளுங்களேன், இந்த பக்கத்து வீட்டு மாடு பசுமாடு கண்ணு போட்டிருக்குன்னு நாங்க தான் காரணம்பாங்க. இதுக்கு பழக்கம் திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இதுதான். இந்த நம்ம ஊர்ல குருவி உட்கார பணம்பழம் விழுந்துச்சு, காக்கா உட்கார பணம்பழம் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது பணம்பழம் பழுத்து இப்போ அப்போ விழலான்னு இருக்கும். அது காக்கா உட்கார்ந்தவொடனே அது விழுந்ததுன்ட்டு ஒரு கதை தான். அந்த கதை தான் இது காலங்காலமா ஓடிட்டு இருக்கு. எது ஒன்று எங்களால தான் நடந்தது, எங்களால நடந்ததுங்கிறது ஒரு சாதி கலவரம் சொல்லுங்களேன். அடிச்சுக்கிட்டா தமிழர்கள் வெட்டிக்கிறாங்கம்பாங்க. அப்ப ஏன் திராவிடா வர மாட்டேங்குது? டாஸ்மாக்கை நாங்கள் தான் திறந்து வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை நாங்கள் தான் அறுத்தோம் அப்படின்னு சொல்லுங்க. பெரியாரை நீங்க அதுல பின்பற்றீங்களா இல்லையா?
சார், இது அண்ணா பல்கலை மாணவியோட அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்ததுங்கிறதுக்காக தான் தமிழக காவல்துறை விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு 154 நாள்லேயே வந்து குற்றப்பத்திரிகையெல்லாம் ரெடி பண்ணி இப்போ ஃபைனல் வந்துருச்சு. இப்போ இது வந்து நாங்கள் தான் இது பண்ணோம், திமுக ஆட்சி தான் இது பண்ணுச்சு, திமுக ஆட்சி தான் பெண்களுக்கு எதிரான இழிவு அப்படின்னு சொல்றாங்க.
அது ஒன்று ஒன்றும் அப்படிதான் எடுத்துக்கிறோம், ஒன்று ஒன்னே அப்படிதான் எடுத்துக்கிறோம். எல்லாத்தையும் தங்களுக்கான இதாக தான் எடுத்துக்கிறோம். அது இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு இவங்க ஆட்சியில் வந்தவொடனே எங்க ஆட்சியில தான் வருதுன்னு அப்படித்தான் எடுத்துக்கிறது இவங்க. நீங்க கேளுங்களேன், இந்த பக்கத்து வீட்டு மாடு பசுமாடு கண்ணு போட்டிருக்குன்னு நாங்கள் தான் காரணம்பாங்க. இதுக்கு பழக்கம் திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இதுதான். இந்த நம்ம ஊர்ல குருவி உட்கார பணம்பழம் விழுந்துச்சு, காக்கா உட்கார பணம்பழம் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அது பணம்பழம் பழுத்து இப்போ அப்போ விழலான்னு இருக்கும். அது காக்கா உட்கார்ந்தவொடனே அது விழுந்ததுன்ட்டு ஒரு கதை தான். அந்த கதை தான் இது காலங்காலமா ஓடிட்டு இருக்கு. எது ஒன்றை சாதிச்சிருக்கீங்க நீங்க? எந்த இடத்துல சாதிச்சிருக்கிறீங்க? இந்தி எதிர்ப்பு எதில் உறுதியா நின்றுருக்கீங்களா? இந்திய திணிச்ச கட்சி எது? காங்கிரஸ். அந்த கட்சியோட அற்ப தேர்தல் வெற்றிக்கு அரசியல் லாபத்துக்காக கூட்டணி வச்சு எந்த எதிர்ப்பும் இல்லாம இந்தி வந்துருச்சு. இருக்கா இல்லையா? இப்ப எங்க இந்தி இல்லை?
ஒவ்வொன்றையும் எடுத்து எடுத்து சொல்லுங்க, ஒவ்வொன்றையும் சொல்லுங்க. 18 வருஷம் ஆட்சியில் தொடர்ச்சியா 18 ஆண்டுகள் அங்க இருந்தீங்க. அப்போவெல்லாம் மாநில பட்டியலுக்கு கல்வியை திருப்பி கொண்டு வரல, உங்க ஆட்சியில தான் எடுத்துக்கிட்டு போனாங்க. அப்ப நீங்க முழு அதிகாரத்தில் இருக்கும்போது கொண்டு வந்திருக்கலாம். இப்ப மாநில பட்டியலுக்கு கொண்டு வர நாங்க போராடுவோம். இதெல்லாம் இது வெறும் பசப்பு இனிப்பு வெற்று வார்த்தைகள். இது இதை இன்னும் நம்ம இந்த கூட்டம் நம்பிட்டு தானே இருக்கோம். நம்ம எது ஒன்று எங்களால தான் நடந்தது, எங்களால நடந்ததுங்கிறது ஒரு சாதி கலவரம் சொல்லுங்களேன். அடிச்சுக்கிட்டா தமிழர்கள் வெட்டிக்கிறாங்கம்பாங்க. அப்ப ஏன் திராவிடம் வர மாட்டேங்குது? எந்த பெருமையும் வந்து திராவிடருக்கு போயிடும். சட்டசபையிலே வந்து தமிழ்நாட்டை இது பண்ணா தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டாங்க. அந்த நேரத்தில் திராவிடர்களை இழிவுபடுத்தினதா வர்றதில்லை. பாராளுமன்றத்தில் பேசும்போது அவங்க சொன்ன திராவிட இன அதை எங்களையே இழிவு அப்படி பேசுறதில்லை, தமிழர்களை இழிவுபடுத்தி விட்டார்கள். இதை கேவலப்படுத்துறது சொல்றதுக்கெல்லாம்.
நேற்று இந்த கருத்துக்கு தான் விஜய் வந்து கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அதாவது தமிழக அரசு இதுல வந்து உரிமை கொண்டாடுறது வந்து இதை நாங்க செஞ்சோன்றது சொல்றது வந்து அது ரொம்ப வந்து இது அது அந்த மாதிரி வார்த்தை யூஸ் பண்ணாதீங்கன்ற மாதிரி அவர்
இதையும் சொல்லுங்க, டாஸ்மாக்கை நாங்கள் தான் திறந்து வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை நாங்கள் தான் அறுத்தோம் அப்படின்னு சொல்லுங்க. பெரியாரை நீங்க அதுல பின்பற்றீங்களா இல்லையா? பெரியார் தாலி வந்து தாலி அழிவது மங்கள நான் அணிவது ஒரு அடிமை விலங்கு, அடிமை சங்கிலி, அடிமை இது, அதை அறுத்தெறிங்கன்னு. அதை நீங்க அறுத்தெறிஞ்சலாம் இல்ல, அவர் சொன்னாரு. இப்ப அதை தான் நீங்க செய்றீங்க. குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பெண்களின் தாலியை அறுத்தெறிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அதையும் சொல்லுங்க, அதையும் நாங்க தான் சாதிச்சோம் அப்படி சொல்ல வேண்டியதானே? அப்படி சொல்லலாம்ல. கொடுமை அது வந்து எது ஒன்றையும் அப்படி அவங்க தனக்கானதை ஆக்கிக்கிடுவாங்க. ஏதாவது ஒன்று வந்து எங்க ஆட்சியில் நடந்தது, நாங்க தான் அதை சாதிச்சோம் அப்படின்றது.
சார், இப்போ தக்லை படத்துல வந்து அந்த அதோட விளம்பர இதில் வந்து கமல்ஹாசன் கிண்டல் பண்ணது வந்து இப்போ கன்னட அமைப்புகள்லாம் அங்கே வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. கமலோட திரைப்படத்தை நாங்கள் வந்து இங்கே திரையிட மாட்டோம், அவர் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சொல்றாங்க. இவர் தெளிவாக சொல்லிட்டாப்புல, நான் அன்பின் மீதான உணர்ச்சி பொங்கால் தான் அப்படி பேசினேன், அது வரலாற்று அறிஞர்கள் எனக்கு சொல்லி கொடுத்ததும் அதுதான், அதை தான் நான் பேசினேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் கன்னட அமைப்புகள்லாம் இப்படி சொல்றாங்களா? இதுல வந்து திமுக அரசு மௌனமா இருக்கு சார். அவருக்கு எம்பி பதவியும் கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு ஆதரவா தெரிவிச்சு எதுவுமே இது பண்ணாம அமைதியா இருக்காங்களா சார்?
அவங்க அமைதியாக தான் இருப்பாங்க. அவங்க தானே அந்த அரசு நிறுவுறதுக்கு போய் வாக்கு கேட்டாங்க. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்ற அந்த அரசை நிறுவத்தான் இவங்க போய் வாக்கு கேட்டாங்க. அதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் போய் ஒரு கட்சி தலைவராக போல தமிழ்நாட்டு முதல்வராக இருந்துட்டு தானே போய் கேட்டாரு. அப்புறம் எப்படி பேசுவார்? இப்போ ஒன்று ஒரு வரலாற்று பூர்வமாக பேசுவோம். நீங்கள் எங்களுடைய தோற்றுவாய், எங்களுடைய இனத்தினுடைய தொடக்கம் எதுன்னா நாங்கள் பேசுகிறோம். கன்னட இனத்தினுடைய தொடக்கம், அந்த மொழியினுடைய தொடக்கம் எது, தோற்றுவாய் எதுன்னா அவங்க அந்த மொழியில் ஆய்வறிஞர் கூட பேசிட்டோம். ஓஹோ, எல்லாருக்கும் தெரியும். இந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்குது இல்லை, தமிழ் தாய் வாழ்த்துல ஆரியம் போல் வழக்கொழிந்துங்கிற சொல்ல எடுத்தது யாரு?
கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதித்ததுன்னு இருக்குல்ல, அந்த வார்த்தைகளை தூக்குனது யாரு? அந்த வரிகளை எல்லாம் எடுத்தது யாரு? இது ஐயா கருணாநிதி தான். ஏன் எடுத்தாரு? ஆரியம் போல் வழக்கொழிந்து அந்த மொழி போல சிதைந்து அழியாம உன் சீரிழமை திறமையந்து அப்படின்னு வர்ற வார்த்தைகளை அதை ஏன் எடுத்தாரு? பிராமணர்கள் கோவிச்சுக்குவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க. விளங்குதா? கன்னடமும் கழிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும். இது அங்க நீங்க கொண்டாடுற தலைவரே கன்னடர் பெரியார், இங்க தெலுங்கு அது உங்க தாய்மொழி. இதெல்லாம் வந்து அங்க அந்த இடத்துல தமிழிலிருந்து பிறந்ததுன்னு சொல்றாப்புல மனோன்மணியும் உங்க புரியுது சுந்தரனார். உடனே அதை வந்து எடுக்கிறீங்க. நீங்க ஏன் தூக்குனீங்க? இதையெல்லாம் எடுத்துவிட்டு என்ன தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு? திராவிட நல் திருநாடுன்னு வந்துருச்சு. அந்த திராவிடா அப்படிங்கிறதுக்கு அதை தமிழ் தாய் வாழ்த்த ஆக்கி வச்சிருக்கிறீங்க. இப்ப இது எதுக்கு எடுத்தீங்க? இப்போ எடுத்த பெருந்தகையாரு நம்ம ஐயா தான். உலகத்துக்கே தெரியும் தென்னிந்திய மொழிகள் எல்லாமே இந்த பல மொழிகள் வந்து தமிழிலிருந்து பிறந்து உருவ கிளைத்த மொழிகள் தான் எல்லாருக்கும் தெரியும். அப்ப நீங்க வந்து அவங்க மொழிகளை சான்றோட நிரூபிக்கட்டும், இது இப்ப இந்த மொழி எங்களுடைய தொடக்கம் இதுதான் அப்படின்னு அவர் வரலாற்று பூர்வமாக தான் யாரும் மறுக்க முடியாது. எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மொழியியல் ஆய்வறிஞனும் அதை மறுக்க முடியாது. அவர்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த தமிழ் மொழியிலேருந்து எங்க மொழி வந்ததுன்னு சொல்லிக்கிறதுல அவங்க ஒரு சிறுமை அடைகிறாங்க. அதுல உங்களுக்கு ஒரு வெறி வருது, உணர்வு வருது. நம்ம படத்தை நீங்க ஓட விடல. அதுக்கு முன்னாடி தம்பி விஜய் என்ன சொல்லிட்டாரு? அவர் படத்தையும் தான் நீங்க கிழிச்சிங்க, பதாகையை கிழிச்சிங்க. உங்களுக்கு புரியுதா? எல்லாம் நீங்க இது பண்றீங்க. நாங்க எவ்வளவு ஜனநாயகவாதிகள், பேரன்பு மிக்கவர்கள். உங்களுடைய KGF 1, 2 நாங்க எந்த இடையூறு இல்லாம ஓட விட்டோமே, அதுக்கான பரிசு தானே இது? சொல்லுங்க, அதுக்கான பரிசு தானே? தமிழிலிருந்து வந்த மொழின்னு சொல்றதை தாங்க முடியல. ஆனா கர்நாடகால வந்த தலைவனை எனக்கு தந்தையாக்கி வச்சிருக்க நீ. பெரியார் எங்கள் தந்தைன்னு சொல்லி நாங்க போராடணும், நாங்க கொண்டாடணும். எப்படி இருக்கு? அங்க கன்னட அமைப்புகள்லாம் போராடுது, இங்க யாராவது இந்த கருத்துக்கு ஆதரவு அண்ணன் கமலுக்கு சொல்றாங்களா பத்தியெல்லாம்? ஏன்னா தமிழன் தமிழனா இல்லை, தமிழன் சாதி மதமா பிளந்து பிரிஞ்சு நின்னதுனால, சாதி மத உணர்ச்சிகள் மேலோங்கி நிக்கிறதுனால தமிழன்கிற இன உணர்ச்சி செத்து போச்சு, மான உணர்ச்சியும் செத்து போச்சு. சரி, அந்த நாட்டு முதல்வர் அப்படி பேசுறாரு, எங்க முதல்வர் என்ன சொல்றாரு? தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம். 1800 ஆண்டுல பிறக்குது அது, 1600ல தெலுங்கு வருது. 15ஆம் நூற்றாண்டுல மலையாளம்ங்கிற மொழியே கிடையாது. 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் அது உருவாகுது. அதுக்கு பிறகு துளு. சமஸ்கிருத சொற்களை இன்னுமா அதுக்கு அங்கே அம்மா அப்பா அக்காலாம் இருக்குல்ல, கன்னடத்துல இருக்கு. சாப்பிட்டீங்களா நீங்க, போஞ்சஸ்தீரா மீறு, ஒரே ஒலி அளவுல தான் தெலுங்கு எல்லாம் இருக்கும். நாங்க வணக்கம்னா அவங்க நமஸ்காரம், நாங்க அப்படி போயிடுச்சு. சமஸ்கிருதம் கலந்து பேசி பிளந்து பிரிந்த மொழிகள் தான் உலகத்துக்கே தெரியும். அப்ப அதை ஏற்க அவங்களுக்கு மனசு இல்லை. சரி, அது ஒரு தமிழ்ல இருந்து வந்ததுன்னு சொல்லிட்டாங்கிற ஒரு இது இருக்குது அவங்களுக்கு.
சார், அதே கன்னடத்துல வந்து அவருக்கு ஆதரவான ஒரு குரலும் இருக்கு. ஆனா தமிழக திரைப்படத்துல வந்து யாருக்கு தெரியல. நடிகர் சிவராஜ்குமார் வந்து கமலஹாசனுக்கு ஆதரவா அவர் பதிவிட்டிருக்கிறாரு. நீங்க வந்து எப்பெல்லாம் கன்னடத்துக்கு வந்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, கன்னட மொழிக்காக நீங்க என்ன பண்ணீங்க, எப்பெல்லாம் ஒரு பிரச்சனை வருது அப்ப மட்டும் தான் நீங்க வந்து குரல் கொடுக்குறீங்க, கன்னட வளர்ச்சிக்கு என்ன பண்றீங்க, அவங்களே அவருக்கு வந்து கேள்வி கேட்கிறாரு.
நீங்க முதல்ல இந்திய மொழிகளில் எல்லா அந்த மொழிகள்ல எல்லா இதுக்கும் சொற்கள் இருக்கா? நான் கர்நாடகாவில் பயணம் பண்ணியிருக்கேன், கேரளாவில் பயணம் பண்ணியிருக்கேன், ஆந்திராவுக்குள்ள பயணம் பண்ணியிருக்கேன், இந்தியாவில் பல மாநிலங்களில் பயணம் பண்ணியிருக்கேன். அந்த மொழிகளில் எல்லாத்திற்கும் சொற்கள் இருக்கா? 40 விழுக்காட்டுக்கு மேல சொற்கள் இல்லை. எல்லாம் பிறமொழி சொற்களை கலந்து தான் பேசுவாங்க. ஆனா என் மொழியில உலகத்தின் எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனிச்செம்மொழி தமிழ் தான். இப்ப இது என்னங்கிறீங்க? இது எல்லாத்துலயும் மைக்கு தான். இந்த மொழியில எல்லாம் மைக்கு தான். எனக்கு தான் இது ஒளி வாங்கி. நீங்க வச்சிருக்கிறதுக்கு பேர் என்ன? எல்லா மொழியிலையும் இது கேமரா தான். என்கிட்ட தான் அது ஒளிப்பதிவு கருவி. இது எல்லா இதுலேயும் லைட்டு. எனக்கு இது விளக்கு, குழல் விளக்கு, புரியுதா உங்களுக்கு? சிமிழ் விளக்கு அப்படின்னு இருக்குது. எல்லாத்துக்குமே இது வந்து சேர் தான். எனக்கு இது நாற்காலி, இது டேபிள், எனக்கு இது மேசை, இது செல்போன், எனக்கு இது செல்லிடைபேசி, கைபேசி, அலைபேசி. எல்லாவற்றுக்கும் தமிழில் பல்வேறு கலை சொற்கள், உயிர் சொற்கள் இருக்குது. அப்ப கேரளால எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ் ஸ்டேஷன் தான். எனக்கு காவல் நிலையம் இருக்குது. இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி அவங்கவுங்க அந்த எல்லாம் அங்க எல்லா மொழிகளையும் பிக்சர்லும் சினிமால தான். எனக்கு திரைப்படம் இருக்குது, திரைக்கலை இருக்குது. அது அவங்களுக்கு ஏற்க மனசு இல்லை. தமிழுக்கு அவ்வளவு பெரிய பெருமையை தர அவங்களுக்கு முடியல.
மூத்த மொழி தமிழ் மொழின்றதை சொல்றீங்கல்ல நீங்க, அந்த கருத்து தானே இப்ப சொல்றீங்க.
யார் சொல்றது? உலகின் முதன்மொழி தமிழ். நான் சொல்லலையே, உலகில் மொழியர்கள் ஆய்வறிஞர் எல்லாம் சொல்றான். உலகில் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ்னு அமெரிக்க மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் குலியர் இன்னும் இருக்காப்ல, இறந்துடல, இன்னும் இருக்காரு. மாணவர்களுக்கு பாடம் எடுக்கிறது. உலகின் தொன்மையான மொழி தமிழ் அப்படின்னு. அது எல்லா ஆய்வறிஞனும் ஏற்பான், எல்லா ஆய்வறிஞனும் ஏற்பான். இங்க ஜப்பானிய மொழியில் ஆய்வறிஞர் சுசுமுகோனாவை கூட சொல்றார், எங்கள் மொழியை 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து வேளாண்மை எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள் எங்கள் நாட்டிற்கு. அவர்களிட மொழியிலிருந்து உயிர் சொற்கள், கலைச்சொற்கள், வேர்ச்சொற்களை எடுத்து எங்கள் மொழியை நாங்கள் செழுமைப்படுத்தி கொண்டோம்ங்கிறப்ப
சார், கேரளாவில் வேடன்கிற ஒரு இளைஞர் வந்து அகதிங்கிற முத்திரை குத்தி வந்து தொடர்ந்து இது பண்றதா, இதுக்கு நாம் தமிழர் கட்சி வந்து என்ன சார் துணை இருக்குமா?
நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல உங்களுடைய நிலைப்பாடு?
நான் தான் வேடன், நான் பேசுறேன், அவர் பாடுறாரு. நாங்க உங்களுக்கு அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் வந்து கிளர்ந்து எழும்போது, எழுச்சி கொள்ளும்போது எவரும் எதிர்நிற்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? தமிழ் தேசிய மக்கள் வந்து அவங்களுடைய ஆன்மா விழிப்புற்று எழுது. அது உலகம் பூரா பரவி கிடக்கிறோம் நாங்க. எங்களுடைய வழி ரொம்ப ரொம்ப அதிகம். அந்த வலியின் வெளிப்பாடு தான் அந்த புள்ள வந்து வெடிச்சு பாடுறான். அது மாதிரி உலகம் பூரா எங்க பிள்ளைகள் இன்னைக்கு துடிச்சு வெடிச்சு கிளர்ந்து எழுதுறாங்க. நான் அவரளவுக்கு பாட வரல, நான் பேசுறேன். அவர் என்ன அளவுக்கு பேச வரல, பாடுறாப்ல. அதுல வந்து அகதி என்ன அகதி? தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவன் இமயம் வரைக்கும் பரவி வாழ்ந்த துணைக்கண்டமே என்னது? கெடுவாய்ப்பா காலடியில் குறுகி குறுகி நாங்க இப்படி வந்து நிக்கிறோம். இன்னைக்கு நாடற்றவர்களா ஆக்கப்பட்டோம். நாடற்றவர்கள் அல்ல, நாங்க ஆக்கப்பட்டோம். ஒரு நாள் அந்த நாடு எங்கள் கைவரப்பெறாதா என்ன சொல்லுங்க? எங்களுடைய பேரன்பிலும் பெருந்தன்மையும் நாங்க பிழை செய்தோம். வந்தவரையெல்லாம் வாழ வச்சோம், சொந்தவரை அகதியா வாழ வச்சோம். வாழ வச்சதோட நின்றுருந்தா எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை. ஆள வச்சோம், அடிமையானோம், அவ்வளவுதான். வேடலுங்கிறது என்னுடைய இசை, என்னுடைய இன்னொரு பிரதி, அதோடைய இசை வடிவம். அது அவன் ஆவேசத்தை, அவனுடைய ஆவேசத்தை அவனுக்கிட்ட இருந்த ஆற்றல்ல வெளிப்படுத்துறான். அது அது இப்ப நாங்க இது இது பேசணும்னு வச்சுக்கிறோங்களா, மேலும் நெருக்கடியை தான் அவனுக்கு கொடுப்பாங்க. ஓ, இவன் அவன், புரியுதா அவங்களுக்கு? முதல்ல ராவண பெரும்பாட்டன்னு சொன்னவன் நான் தாங்க. இப்ப புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனாவை நெஞ்சில சுமந்தது நான் தான். எங்க பிள்ளைகள்லாம் தாலி மங்கள நான் அணியும் போது ஆனா தான் போடுவாங்க. ஆனாவை தான் நெஞ்சில நாங்க எல்லாம் அணிந்து போடுவோம். அது வந்து என் அன்னைக்கும் என் அன்னை தமிழுக்கும் முதலாக அது இருக்குது. எங்களுடைய மறை அகர முதல என்றுதான் அகர எழுத்துல தான் தொடங்குது. உயிர் தந்த உறவுகளான அம்மா அப்பாவுக்கு அதான் முதல் எழுத்தா இருக்கு. அன்பு, அறிவு, அடக்கம் போன்ற உயர்ந்த பண்புகளுக்கு அதான் தான் இருக்குது. அதை தான் அவர் விளக்கி சொல்றாரு. அதை ஏன் நெஞ்சில நீ ஆனா குத்திருக்கேங்கிறத இப்ப தெரியாம யாருன்னு உங்களுக்கு இதுக்கு மேல ரொம்ப விளக்கம் சொல்ல வேண்டியது இல்லை.
சென்னையில குடிசை இருந்த விவகாரத்துல நாம் தவெக நிர்வாகி தாக்கப்பட்டது நீங்க கண்டனம் தெரிவிச்சீங்க. ஆனா அதே அரசு காவல்துறை சார்பு என்ன சொல்றாங்க, அவங்களோட கட்சியில பேர் வாங்குறதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து தாக்குதல் நடந்ததா அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. நேற்று ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே அமைச்சர் சேகர் பாபு அவங்க அந்த மாதிரி வந்து தாக்கப்பட்ட நிகழ்வு நடந்திருந்தால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் ஒரு கருத்தை பதிவு பண்ணி இதை எப்படி பாக்குறீங்க?
பொய் சொல்லி விளையாடுறதுக்கு என்ன நாங்க பொழுதுபோக்காது. நீங்க விபத்துங்கிறீங்க, விபத்துனா பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவக்கூடாதா? ஒரு சாலையில ஒரு விபத்து, விபத்து தான் விட்டு போவீங்களா என்ன? இதுல என்ன பேர் வாங்குறது? சரி, அந்த உதவியை நீங்க செஞ்சு ஏன் பேர் வாங்கல? தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிள்ளைகள் போய் உதவி செஞ்சு பேர் வாங்குறதுக்கு உதவி செஞ்சாங்க. அதையே நீங்க உங்க கட்சி தோழ உறுப்பினர்களோ அல்லது தொண்டர்களோ போய் அந்த உதவியை செஞ்சு நீங்க பேர் வாங்கியிருக்கலாமே. உங்களை யார் வேணாம்னா?
அவங்க சொல்ற கருத்து அடி வாங்கி, அதாவது அவங்க கட்சியோட, அதாவது அவங்களோட தலைமை அவங்கள வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு கருத்துக்காக அவங்க அடி வாங்கினதாகவே சொல்றாங்கன்னு ஒரு கருத்து.
இதெல்லாம் கால கொடுமைன்னு தான் நினைச்சுக்கணும். இதெல்லாம் இது என்ன விளையாட்டுக்கு நாங்க சும்மா இருக்கும்போது எங்களை அடிச்சாங்கன்னு போய் சொல்லி வாங்குற அளவுக்கு என்ன இருக்குது? அப்படி பேர் வாங்கணும்னு என்ன இருக்கு? இல்ல தம்பி விஜய் வந்து அதை தீர விசாரிக்காம ஒரு அறிக்கையை கொடுத்து கண்டிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க அந்த தவறை மறைக்க போராடுறீங்க, நாங்க தவறு நடந்துருச்சு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்ல வர்றோம். இதுதானே அது. எந்த அரசு ஒத்துக்கிறது ஆமா தப்பு நடந்துருச்சுன்ட்டு?
அன்புமணியை மத்திய அமைச்சராக்கி தவறு செய்துவிட்டேன் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து ஒரு பதிவு.
அதுல எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை. அது தனிப்பட்ட முறையில் நான் எங்கள் ஐயா மேலே வந்து அளவு கடந்த மதிப்பும் பேரன்பும் வச்சுருக்கேன். அதே மாதிரி சின்னையா மேலேயும் ரொம்ப பேரன்பு வச்சுருக்கேன். அங்கே தான் நான் இருந்தேன். இப்போ அதில் போய் இப்போ இது ஒன்றும் இல்லை. அது எங்கள் ஐயாவுக்குள்ள சின்ன சின்ன மன வருத்தம் இருந்திருக்கலாம், அதனுடைய வெளிப்பாடை இப்போ பேசலாம். இதில் போய் இதை பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த செய்தினால இந்த இது இருக்குல்ல, இதனால நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னா சொல்லுங்க, நான் பேசுறேன்.
2026 பொதுத்தேர்தல் வந்து திமுகவுடைய எதிர்த்து நிற்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் ஒற்றுமையா இல்லை, அதனால வந்து ஒற்றுமை பலம் இல்லாதனால திமுகவே திருப்பி வந்துடும் சொல்லி தொல் திருமாவளவனே சொல்றாரு. அவரே நேற்று ஒரு அறிக்கையும் விட்டுருக்காரு.
அது கிடையாது. நீங்க எல்லா மற்ற கட்சியெல்லாம் ஒன்னா நின்னா திமுகவை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறாங்க. அதுல இல்ல, ஒன்னா நின்று தான் வீழ்த்தணும்னு நான் நினைக்கிறேன். நான் தனியா ஒன்னா நின்று திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறேன். அது ஒன்றும் நீங்க வீழ்த்த முடியாத பெரிய கோட்டையோ ஒரு இதோ எல்லாம் ஒன்றும் கிடையாது. அது திருப்பி திருப்பி நான் சொல்றேன் பாருங்க, ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் சொல்றாப்புல, உலகத்தில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாக வரலாற்றில் செய்தி இல்லடான்னு. இது ஏமாத்துறது? எதிர்கட்சி தலைமையா கூட வர முடியாத அளவுக்கு கட்சி தோத்துருக்குல்ல, பல இடங்கள்ல கட்டுத்தொகை இழந்தது இருக்குல்ல அந்த கட்சிக்கு. அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? வீழ்த்த முடியாதுன்னு ஒண்ணும் இல்ல. உயர்ந்த நோக்கம், உயர்ந்த தத்துவம், கடுமையான உழைப்பு, கோட்பாடு இருந்தா வீழ்த்தலாம். திமுக இதெல்லாம் எங்க அண்ணன் திருமாவளவன் சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்களே, ஓட்டுக்கு காசு கொடுக்காம வெல்லுமா? ஐயா ஸ்டாலின் முதலமைச்சர் தானே, பெரிய தலைவர் தானே, அவர் தொகுதியில அவர் நிக்கிற இடத்துல வாக்குக்கு காசு கொடுக்காம வெல்லுவாரா? பதில் இருக்கா உங்ககிட்ட? பதில் இருக்கா? கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்கே காசு இவங்க தானே கொடுத்து கொடுக்க சொல்றாங்க. என்ன நீங்க பெரிய ஆட்சி, ஒரு நேர்மை, பெரிய கூட்டணி, வலிமைன்னு உங்க விரும்பி கொடுக்குறாங்களா? வாக்குக்கு விலை இருக்கு. 500 ரூபாய்க்கு போட மறுக்கிறாங்க அப்படின்னா 1000, 1000க்கும் தயங்குறாங்கன்னா 2000. இங்க என்னன்னு நீங்க நல்லா விளங்கிக்கணும். ஒரு அதிகாரி தவறா இருக்கு, ஒரு அதிகாரி தவறா இருக்காருன்னா நீக்கிட்டு நேர்மையான அதிகாரியே போடலாம். புரியுது நினைக்கிறேன். ஒரு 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 அமைச்சர் தப்பா இருக்காருன்னா அவரை பதவி விலக வச்சுட்டு வேற நல்ல அமைச்சரை போடலாம். ஆனா இங்க எல்லாமே தப்பா இருக்கு. ஒரு கிணறுல நச்சு நீர் இருந்ததுன்னா, விஷ நீரா இருந்ததுன்னா அது கெட்டு போச்சுன்னா அதை இறைச்சி ஊத்திட்டு வேற தண்ணியை ஊற விடலாம். ஒரு ஏரி விஷமாயிருச்சு, நஞ்சாயிருச்சுன்னா அந்த ஏரி தண்ணீர்லாம் வெளியேற்றிட்டு வேற தண்ணீரை நிரப்பலாம் அல்லது சரி பண்ணலாம். கடல் நஞ்சாயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மக்கள் பெருங்கடலை நஞ்சாக்கியவர்கள், விஷமாக்கியவர்கள் இந்த ஆட்சியாளர்கள்.